ஹாய் மக்களே, வெறும் 10 நிமிஷத்தில் நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குன்னு பாருங்கள். சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் லைவாக ரிசல்ட் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த க்ரீம் வந்து என் ஃபேஸுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த க்ரீமை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம காஃபி பவுடர் தாங்க எடுத்துருக்கோம். முக்கியமாக காஃபி பவுடர் தான் இந்த க்ரீமுக்கு நமக்கு தேவை. இப்போ நான் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஃபில்டர் காஃபிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த காஃபி பவுடராக இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நர்சஸ் காஃபி இந்த மாதிரிலாம் விற்கிது பார்த்தீங்களா கடையில், அந்த மாதிரி பேக்கெட் கூட வாங்கி அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காஃபி பவுடரோட நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்துடணும். கலக்கும் போதே நல்லா நுர மாதிரி வருது பாருங்கள், இந்த மாதிரி கலக்கணும். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த காஃபி பவுடரை இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா அவங்களுக்கு கொதிக்கணும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. கலர் பாருங்கள், பயங்கர டார்க்காக இருக்குது. ஃபேஸும் இந்த மாதிரி கலரில் மாறிடுமோ அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைக்க வேண்டாம். நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். ஃபேஸை வந்து நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி ஃபேஸில் நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கும், பிரைட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். 1 மினிட்டாகவும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே பொங்கி ஊற்றிடும் உங்களுக்கு. அதனால் லோலே வச்சு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, எடுத்து வெளியில் வச்சாச்சு. இதை நல்லா தணுத்து வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா எந்த ஒரு பிசுறும் இருந்துடக்கூடாது க்ரீமுங்கையில். அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இதை நல்லா துணியில் ஊற்றி கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான். நீங்கள் வந்து வேறு ஏதாவது காஃபி பவுடர் யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ ஃபில்ட்ரு பண்ணதில் நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது சோள மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். நீங்கள் தண்ணியிலலாம் கலந்து இதில் மிக்ஸ் பண்ண வேண்டாம். டேரெக்டாக வந்து இந்த காஃபி லிக்விட்லேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள், எந்த கட்டிகளும் இல்லை. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நமக்கு க்ரீம் பதத்துக்கு கிடைக்கும். அதனால் இதை நல்லா வந்து பாயில் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து அதே பேனில் நான் ஊற்றிக்கிறேன் எல்லாத்தையுமே. நான் அந்த பேனை வந்து வாஷ் பண்ணவே இல்லை, அதே பேன் தான் அதிலே ஊற்றிக்கிட்டேன் எல்லாத்தையுமே. இப்போ மறுபடியும் ஒன்ஸ் நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்தி எடுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா க்ரீமியாக நமக்கு வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம்.
இதுவும் நமக்கு ஒரு 1 மினிட் வச்சிங்கனாலே போதும், நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம கார்ன்ஸ்டார்ச் வந்து இதில் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கட்டி தட்டிடும். அதனால் கண்டிப்பாக கையெடுக்காமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி வருது அப்படின்ட்டு. நல்லா க்ரீமியாக இருக்குது பார்க்குறதுக்கு, கலர் பயங்கரமாக இருக்குது. அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் தாங்க ஆட் பண்ணுறோம். அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். இது நல்லா தணுத்து வரணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா க்ரீமாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஒரு சின்ன பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எல்லாத்தையும் பவுலில் நம்ம போட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையான க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்து இதில் ஆட் பண்ண போகிறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரல் கற்றாழை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பீஸ் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற நடுப்புற இருக்க ஜெல்லை எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நேச்சுரலாக இந்த மாதிரி யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு ரிசல்ட் வந்து செம்மையாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அது இல்லாமல் இது ஈஸியாக நமக்கு எல்லார் வீடுகள்லேயும் பெரும்பாலும் இருக்கிறது தானே. அதனால் இந்த மாதிரி நேச்சுரல் ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு நேச்சுரலாக யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது கடையில் விற்கிற ஜெல் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ நம்ம வெறும் ஜெல் மட்டும் தனியாக எடுக்கிறோம். எந்த விதமான அந்த தோலெல்லாம் இல்லாமல் ஜெல்லை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அடுத்து இதை அப்படியே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்சி எடுத்ததை நம்ம அப்படியே ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா சின்ன சின்ன அந்த பிசரெல்லாம் ஏதாவது இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி அந்த க்ரீமில் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த க்ரீம் எடுத்து நான் வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்க போகிறோம். நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு இறங்கிடும் உள்ளார. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம கலக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்று எடுத்துக்கிறேன்.
அடுத்து நாம் இது கூடவே வந்து கோகோனட் ஆயில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் கோகோனட் ஆயில் உங்கள்கிட்ட இருந்தால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில் அல்லது பாதாம் ஆயில், இதில் எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்ம ஃபேஸுக்கு வந்து நல்லா க்ளோ கொடுக்கும். இப்போ இந்த விட்டமின் இ ஆயிலையும் கோகோனட் ஆயிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த இந்த க்ரீமை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்துடலாம். நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி தரக்கூடிய ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரைட்டன் மட்டும் பண்ணி தராதுங்க, நம்ம ஃபேஸை வந்து நல்லா டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி மங்கு இருந்தால் அதை வந்து கிளியர் பண்ணி, கண்ணை சுற்றி கருவளையங்கள் இருந்தால் அதை வந்து சரி பண்ணி செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு க்ரீம் தான். இந்த க்ரீமை வந்து நான் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு லைவாக ரிசல்ட் காட்ட போகிறேன். நீங்களே அசந்து போக போகிறீங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து எனக்கு கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். நீங்கள் நினைக்கலாம் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது பெரிய வேலையாக இருக்குமோ அப்படின்ட்டு. நீங்கள் ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இது வந்து 1 மந்த்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். கெட்டு போகவே போகாது. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம்ங்க. உங்கள் ஃபேஸை வந்து நல்லா வந்து எங்காவும் வச்சுக்கும், சுருக்கங்களே இல்லாமல் ஃபேஸை வந்து பளிச்சுன்னு வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. இப்போ நான் உங்களோட ரிசல்ட் காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே இதை ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி வச்சிட்றேன்.
ஃபேஸை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடாதீங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபேஸ் பயங்கர டல்லாகவும் டேனாகவும் இருக்குங்க. பயங்கர அலைச்சல், அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இந்த க்ரீமை தான் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். என் ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாக மாற்றுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸில் என் ஃபேஸ் வந்து எவ்வளோ ப்ரைட்டாக மாற்றுன்னு பாருங்கள். எவ்வளோ டேனாக இருக்குது நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப டேனாக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கருகருன்னு ஒரு மாதிரி இதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஃபுல்லாக நல்லா ப்ரைட்டாக மாற்ற போகிறேன். இந்த க்ரீம் அப்ளை பண்ணாதாங்க எனக்கு நிம்மதி. அப்போ தான் என் ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக பழைய மாதிரி ஆகும். கண்ணெல்லாம் பாருங்கள், அப்படி ரொம்ப டல்லாக டார்க்காக இருக்குங்க எல்லாம். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ஆனால் எனக்கு நல்லாவே தெரியுது, ரொம்ப டார்க்காக இருக்குது. இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வெறும் 20 மினிட்ஸ் தான். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 10 மினிட்ஸ் அல்லது 20 மினிட்ஸ் விடலாம். இந்த க்ரீமுக்கு வெறும் 10 மினிட்ஸ் விட்டாலே போதுங்க, ஃபேஸை நல்லா ப்ரைட்டன் பண்ணி கொடுக்கும். சீக்கிரம் ட்ரை ஆயிரும் ஃபேஸில். இந்த க்ரீமை வந்து நல்லா பேக் மாதிரி தான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். இங்கே கொஞ்சமாக எடுத்து க்ரீம் மாதிரி டெய்லியும் அப்ளை பண்ணிட்டு வரலாம். அதனால் ஒன்றும் இல்லை. ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருக்குது. உங்கள் ஃபேஸை பார்க்கவே நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருக்குது, என்ன பண்ணாலும் எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த க்ரீம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். நல்லா ஃபேஸை வந்து எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும். இதில் வந்து நம்ம சுகர்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். காஃபி பவுடரை பற்றி சொல்லவே வேணாங்க. அந்தளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாக பண்ணி கொடுக்கும்.
நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் தான் இதில் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றதுல நீங்கள் ஆலிவ் ஆயில், பாதாம் ஆயில் இதெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என்கிட்ட இருந்ததுனால கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்மக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிறது கோகோனட் ஆயில் தான். டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிடுவோம். இதுக்காக நம்ம கடையில் போய் வாங்கணுன்றது இல்லைல்ல, அதுக்காக. இப்போ நல்லா அப்ளை பண்ணியாச்சு. டேனெல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரம் நம்ம ஃபேன் போட்டு ஃபேஸ் வந்து ட்ரை ஆக்கிட்டு வரலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுறேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக அதில் மில்க் எடுத்துருக்கேன் டம்ளரில். பாருங்கள், எதுக்குன்னா லைட்டாக ஒரு மசாஜ் கொடுக்க போகிறோம். ஆனால் நம்ம தண்ணி தொட்டு கூட நீங்கள் மசாஜ் கொடுக்கலாம். நான் வந்து மில்க் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுலாம் மில்க்கை. ரொம்ப ஏன்னா ரொம்ப அப்படி இழுத்து பிடிச்சிருக்கும் ட்ரையான ஒன்று. இப்போ நம்ம கையில் நல்லா ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். எப்போ எந்த க்ரீம் யூஸ் பண்ணாலும் நெக்குக்கு சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈவன் டோனில் உங்களுக்கு தெரியும். இல்லைனா ஃபேஸ் ஒரு கலர்லையும் நெக் ஒரு கலர்லையும் இருக்கும். நல்லா நம்ம மசாஜ் பண்ணியாச்சு. ஃபேஸ் வந்து நான் தொடச்சிடறேன், உங்களுக்கு முன்னாடி துடைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத மட்டும் தயவு செஞ்சு வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அதில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க எந்த ஊர் அப்படின்ட்டு. ஏன்னா தெரிஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுக்காக தான். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க. பா, அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது ஸ்கின்னு. செம்ம. எப்படி இருக்குது என் ஃபேஸ் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் சேர்த்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி கூட எடுத்துகிட்டு வரேன். தண்ணி மாற்றி எடுத்துட்டு வந்தாச்சு. நான் ஃபேஸை உங்களுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி காட்டுறேன். ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃபேஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இருக்குன்னு செம்ம நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகேவா? Thank you friends, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.